Malavika Menon March ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு அன்று இந்தியாவின் கேரளாவில் உள்ள கொடுங்கல்லூரில் பிறந்தார். இவர் ஹீரோ இரண்டாயிரத்து பன்னிரண்டு, கடுவா இரண்டாயிரத்து இருபத்திரண்டு மற்றும் எடக்காடு பட்டாலியன் பூஜ்ஜியம் ஆறு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகிய படங்களில் நடித்தவர். Malavika Menon ஒரு இந்திய நடிகை. மலையாள படங்களில் முக்கிய வேடங்களிலும் தமிழ் படங்களில் துணை வேடத்திலும் நடிக்கிறார். அவர் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு என்டே கண்ணன் திரைப்படத்தின் மூலம் தனது தொழில் வாழ்க்கையில் அறிமுகமானார். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டின் பிற்பகுதியில் முக்கிய வேடங்களில் நடிக்கத் தொடங்குவதற்கு முன்பு அவர் சிறிய துணை வேடங்களில் நடித்தார். தமிழில் இவன் வேற மாதிரி, விழா, பிரம்மன், வெத்துவேட்டு, நிஜமா நிழலா, பேய் மாமா, அருவா சண்ட போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.